குட்டம் ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் துணை. என்னுடைய சப்ஸ்கிரைபர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நான் ஜோதிட வகுப்பு இன்று முதல் ஆரம்பிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு அடிப்படையை ஃபஸ்ட்டு கற்றுக்குவோம். ஃபஸ்ட்டு ராசி கட்டம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். ராசி கட்டம்னா இப்படி ஒரு 12 கட்டங்கள் வரும். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் ராசி கட்டம். இது இதில் மாற்றமே இருக்காது. இந்த ராசி கட்டத்தை நம்ம நன்றாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஜாதகத்தில். இதுதான் அடிப்படை ஜாதகத்துக்கு. அப்போது ராசி கட்டம் இப்போ 12 ராசி நம்ம படித்தாச்சு. எப்படி கிளாக் வைஸ் என்ன சொல்ல கடிகார சுற்றுப்பாதையில் நம்ம படித்தாச்சு. மேலே ஒரு 4 கட்டம், இங்கே இந்த சைடில் 4, இந்த சைடில் 4, இந்த சைடில் 4. அப்போது 12 கட்டங்கள் நமக்கு வந்துடுது. எந்த ராசியில் சந்திரன் இருக்கிறதோ அதுதான் ஜாதகரின் ராசி. இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் சிம்ம ராசியில் இருக்குன்னா அதுதான் அந்த ஜாதகருக்கு என்னது ராசி, சிம்ம ராசி அப்படின்னு. இப்போ ஜாதகத்தை எடுத்த உடனே ஒருத்தங்க எப்படி அவங்களுடைய ராசியை சொல்கிறாங்கன்னா சந்திரன் இருக்கும் வீட்டை வைத்து. இப்போ இதில் நமக்கு தெரியுது 5வது இடத்துல சிம்மம் இருக்குது. இந்த இடத்துல சந்திரன் வந்ததுன்னா நம்ம என்ன செய்வோம்னா இதை சிம்ம ராசினும், இந்த இடத்துல சந்திரன் வந்ததுன்னா விருச்சக ராசினும், இந்த இடத்துல சந்திரன் வந்துன்னா கும்ப ராசினும் நம்ம இதை டிசைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்தாக ஜோதிடத்தின்படி சந்திரன் ஒரு ராசியில் 2.5 நாட்கள் இருக்கும். ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ துலாம் ராசியில் சந்திரன் என்ன செய்யும்னா 2.5 நாள் இருப்பார். அவர் எப்படி இருப்பார்னா 9 நட்சத்திரங்கள் ஒரு ராசியில் வரும். அது எப்படி வரும்னா 3 நட்சத்திரம் தான். அது பாதங்களாக பிரியும். ஒரு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் உண்டு. மொத்தம் நமக்கு 27 நட்சத்திரங்கள். அதில் ஒரு நட்சத்திரத்துக்கு என்னது செய்யும்னா 4 பாதங்கள் வரும். அப்போ 27 நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது நமக்கு இப்போ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு 27 நட்சத்திரம் என்ன செய்யும் ராசிகளுக்கு இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் என்ன செய்யும்னா 3 நட்சத்திரம் வரும். அந்த 3 நட்சத்திரம் எப்படின்னா ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் உண்டு. அந்த 4 பாதங்கள் இருக்கும்போது இங்கே 9 பாதங்கள் ஒரு ராசிக்கு வரும். அப்போது நமக்கு 27 நட்சத்திரங்கள் கரெக்டாக வரும். அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சந்திரன் ஒரு நட்சத்திர பாதத்தில் பயணிக்கும் காலம் 6 மணி நேரம்தான். இப்போது நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் உண்டுன்னு சொல்லியிருக்கேன். அப்போது ஒரு நட்சத்திர பாதத்தில் அது எவ்வளோ நேரம் தான் பயணிக்கும்? 6 மணி நேரம் தான் பயணிக்கும்.
அதுக்கு வந்து அதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ப்ரீஃபாக பார்க்கலாம். உங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து இப்போ வந்து உடைந்த நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும் 64வது நட்சத்திரம் தான் என்னதுன்னா நட்சத்திரத்தின் பாதத்தை தான் நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதை சந்திராஷ்டமத்தையும் நம்ம இன்னொரு இடத்துல ப்ரீஃபாக பார்க்கலாம். அதில் வந்து உடையாத நட்சத்திரம் எது, உடைஞ்ச நட்சத்திரம் எது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இனி வரும் காலங்களில் பார்க்க போகிறோம். அது பாடம் 2ல் பார்ப்போம். இப்போ இது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு என்னென்னா, உடைந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு 64வது பாதம் வந்து என்னதுன்னா சந்திராஷ்டம பாதம், சந்திராஷ்டம நட்சத்திர பாதம். அதே மாதிரி உடையாத நட்சத்திரத்தை கொண்டவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து 65வது பாதம், நட்சத்திர பாதம் தான் என்னது சந்திராஷ்டமம். இதோட நம்ம வந்து அந்த 65வது நட்சத்திரமாக வர்ற அந்த பாதத்தை மட்டும் கணக்கிட்டு அந்த 6 மணி நேரத்தை என்ன செய்யணும்னா பொறுமையோடும் நிதானத்தோடும் அந்த 6 மணி நேரம் முடிந்த அளவு என்ன செய்யணும்னா மௌனமாக இருந்துட்டா இல்லைன்னா மௌன விரதம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா ரேவதி 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து என்னென்னா விஷாகம் 2ஆம் பாதத்தில் தான் சந்திரன் பயணிக்கும் காலமே என்னது அதிக விளைவுகளை தரும் சந்திராஷ்டம காலம். அப்போ ரேவதி வந்து உடையாத நட்சத்திரம். சரியா? உடையாத நட்சத்திரத்துக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா இப்போது 64 வந்து 2ஆல் டிவைட் பண்ண முடியும். அப்போ அது உடையும் நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும்னா உடையாத நட்சத்திரம்னா இப்போ 65ன்னு வரும்போது அதை வந்து டிவைட் பண்ண முடியாது. நம்ம வந்து 65 என்ன உடையாமல் நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து உடஞ்சி தான் நம்ம டிவைட் பண்ணும். 65ல் பாதி எப்படி வரும்னா நமக்கு 32.5 32.5ன்னு தான் வரும். இதே இது 64ன்னு வரும்போது 32 32ன்னு உடையாமல் நம்மளால் டிவைட் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ உடையாத நட்சத்திரங்கும்போது ஒரு ராசியில் முழுமையாக இருக்கும். அது அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம கவுண்ட் பண்ணும்போது 65வது நட்சத்திரமாக நம்ம பாதமாக கணக்கு பண்ணணும். ஆகவே சந்திராஷ்டமம் வந்து ஒரு சிலர் வந்து 2 நாள் இருக்குன்னு சொல்லி பயந்து ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சந்திராஷ்டம காலம் 6 மணி நேரம் தான் ஒவ்வொருத்தங்களுக்கும் வரும். அதை நம்ம வந்து இது பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து பாடத்தில் என்ன படிச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ராசி கட்டங்கள் என்ன, அது எப்படி வருது, சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் வந்து அந்த ராசிக்கு அந்த நட்சத்திர அந்த நபருக்கு ஜாதகருக்கு அதுதான் ராசிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த ஜாதக வகுப்பில் தெளிவாக படிச்சிருக்கோம். அடுத்த ஜாதக வகுப்பில் வந்து நம்ம உடையும் நட்சத்திரம் எது, உடையாத நட்சத்திரம் எது, அது வந்து எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறத அடுத்த பாடத்தில் கற்றுக்குவோம். வணக்கம். ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் துணை.